வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பட்ட ஒரு முக்கியமான தகவலா, அதிமுகவின் அதிர்ச்சி கொடுத்த ஃபார்வர்டு பிளாக்கா, கூட்டணியில் சிக்கலாம், கேட்ட சீட் கிடைக்குமா, எடப்பாடியின் பதில். வாங்க வீடியோவை முழுமாக்கின்றாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க முடிவு செய்துள்ள அகில இந்திய முன்னேற்றக் கழகம் மூன்று தொகுதிகளை ஒதுக்குமாறு கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளதா. இந்த கோரிக்கை அதிமுக நிர்வாகிகளிடையே கடும் அதிர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் ஏஐஎஃப்பின் தமிழ்நாடு மாநில குழு கூட்டம் உசிலம்பட்டியில் நடந்ததாம். இதில் அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பது மற்றும் சிங்கம் சின்னத்தில் போட்டியிடுவது உறுதி செய்யப்பட்டுள்ளதாம். ஏஐஎஃப்பின் தமிழ் மாநில பொதுச்செயலாளர் அதாவது கதிரவன் தலைமையில்தான் இந்த கட்சி நிர்வாகிகள் சென்னையில் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை சந்தித்தார்களாம். இந்த சந்திப்பின் போது கதிரவன் கூறியதாவது, நான் ஏற்கனவே உசிலம்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவன். கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில்தான் உசிலம்பட்டி ஒதுக்கப்பட்டது. தற்போது வரை தேர்தலில் மீண்டும் அதிமுக கூட்டணி அமைக்க முடிவு செய்ததாம். பழனிசாமியை சந்தித்தோம். உசிலம்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி, திருநெல்வேலி மாவட்டம், நான்குநேரி ஆகிய மூன்று தொகுதிகளை கண்டிப்பாக நாங்கள் கேட்க உள்ளதாக அவர்கள் கூறியிருக்கிறாராம். இந்த மூன்று தொகுதிகளை பொறுத்தவரை ஏஎஃப்பின் நீண்டகால உரிமை என்று கதிரவன் கூட விளக்கினாராம். உசிலம்பட்டி அவரது சொந்த தொகுதியாக இருப்பதால் அதை மீண்டும் கைப்பற்ற விரும்புகிறார். கோவில்பட்டி மற்றும் நாங்குநேரி ஆகிய தெற்காற்று பகுதியில் உள்ள முக்கிய தொகுதிகள். இவற்றில் ஏஎஃப்க்கு ஒரு பாரம்பரிய ஆதரவு உள்ளது. கட்சியில் உசிலம்பட்டி கூட்டத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதா. அதாவது அதிமுகவுடன் இணைந்து திமுக ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டதாம். ஆனால் இந்த கோரிக்கை என்பது ஒரு எதிர்பார்க்காத அதிமுக நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளார்களாம். ஏஎஃப்இன் போன்ற சிறிய கட்சிகளுக்கு இரண்டு அல்லது மூன்று தொகுதிகள் தான் ஒதுக்குவது வழக்கம் என்றாலும் இம்முறை மூன்று தொகுதிகளை கோரியது ஒரு பெரிய சவாலாக இருக்கும் என்ற நிலையில்தான் எடப்பாடி அவர்கள் அதற்கு மௌனம் சாதிக்கிறாராம். அதிமுக தற்போது பாஜக உள்ளிட்ட பெரிய கூட்டணிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதால் சிறிய கட்சிகளுக்கான இடஒதுக்கீடு மற்றும் கடினமாக இருக்கும். பழனிசாமி இந்த கோரிக்கை எப்படி கையாள்வார் என்பதுதான் குறித்து கட்சியின் உயர்மட்ட தலைவர்களிடம் ஆலோசனை நடத்தி வருகிறார். ஏஎஃப்பின் இந்த முடிவு தமிழக அரசியலிலே புதிய சூழலை உருவாக்கியுள்ளது. கட்சியின் முன்பு திமுகவுடன் கூட்டணி இருந்தபோது இப்போது அதிமுகவை நோக்கி திரும்பியுள்ளதாம். இது தெற்காற்று பகுதியில் அதிமுகவுக்கு உதவலாம் என்று கூட்டணி வட்டாரங்கள் கூறுகிறதாம். இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் ஏஎஃப்க்கு ஒரு இடம் கிடைத்தது. இம்முறை மூன்று இடக்கான கோரிக்கை என்பது வெற்றி பெறுமா என்பதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலின் ஒரு முக்கிய அம்சமாக மாறியுள்ளது. இந்த சந்திப்புக்கு பிறகு அதிமுக இன்னும் ஒரு அதிகாரப்பூர்வை வெளியிடவில்லை. கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக அரசியல் கட்சிகள் இந்த முடிவையெல்லாம் கவனித்து தான் வருவார்கள். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க முடிவு செய்துள்ள அகில இந்திய முன்னேற்றக் கழகமானது கண்டிப்பாக அவர்கள் கேட்கும் மூன்று தொகுதிகளை அதிமுக கூட்டணி என்பது கண்டிப்பாக அவர்களுக்கு ஒதுக்குமா என்ற நிலைப்பாட்டில்தான் எடப்பாடியார் அடுத்து எவ்வாறு கையாள்வார் என்ற நிலையில்தான் பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.